ஆமா, திங்கள் குல பாண்டவர்க்கு மங்கள சுபகரியே. ஏம்மா திங்கள் குல பாண்டவர்க்கு மங்கள சுபகரியே, சேவைத்தார எங்கும் பஞ்சம்மா. நீ தங்கிய நாடு பூராவும் திங்கள் மும்மாறி பெய்து சந்தோஷ சம்பந்து பஞ்சம்மா. ஆமா, சந்தோஷ சம்பந்து பஞ்சம்மா. எம்மா எங்கள் குல தெய்வமே பாஞ்சாலி, கெட்ட எண்ணம் கொண்டவன் குடும்பங்காலி.
எங்க கோல தெய்வமே பாஞ்சாலி, கெட்ட எண்ணம் கொண்டதும் குடும்பம் காலி.
ஆமா, எங்கள் குல தெய்வமே பாஞ்சாலி, கெட்ட எண்ணம் கொண்டவன் குடும்பங்காலி. அங்க ஏகநாதனின் துணைய நகக்கோடியின் படையை யமலோகம் காட்டி விட்டவள். ஆமா, முப்பிறப்பில் இந்த செடி இப்பிறப்பில் நலங்கனி என்று திருநாமம் பெற்றவள். ஆமா, என்று திருநாமம் பெற்றவள். பார்வதி லட்சுமி கலைவாணி, பூமி பறந்திருக்க வந்த ஏகஜேனி.
நம்ம பாரம் இருக்க வந்த ஜெகதேவி.
ஏம்மா பார்வதி லட்சுமி கலைவாணி, பூமி பறந்திருக்க வந்த ஏகஜேனி. அங்க வனமணி ரெண்டு கழிக்க ஓராண்டு கதாவாசம் பணிப்பெண் உருவமாகினார். கையில் பச்சை கிளி ஏந்தினாலே மச்ச நாட்டை விட்ட பின்பு பட்ட துயர் விட்டு தேறினார். ஆமா, பட்ட துயர் விட்டு தேறினார். எம்மா கதை கொண்ட கீச்சகால நீயே விமனால் நூத்தி நாள் வரையும் பெற்ற தாயே. எம்மா அத்தை கொண்ட கீச்சகால நீயே விமனால் நூத்தி நாள் வரையும் பெற்ற தாயே. உந்த அற்புதமாகிய கற்பை அனுபவம் கொண்ட பேருக்கு தப்புங்க அணுகும் என்று ராமசாமியே, தப்புங்க அணுகும் என்று ராமசாமியே. நல்லங்க அறிவுள்ள பெண்களுக்கு பெருமை உண்டாகும் என்று, நல்லங்க அறிவுள்ள பெண்களுக்கு பெருமை உண்டாகும் என்று ஆனந்தம் அளிக்கும் பூமியே இது ஆனந்தம் அளிக்கும்.
எப்படிமா? ஆ சபையிலே சுந்தரிக்குரிய கருணவா
சபையிலே அமர்ந்திருக்கும் முடியாது. கற்றறிந்த கலதவான்கள், கற்பிலே சிறந்த தாய்மார்கள், ஆழ்ந்த அறிவாளிகள், அவருடைய பாதார கமலத்திற்கும் இதோ நாடக ஆசிரியா இருக்க முடியாது.
ஆம் அறிவாளிகள் ஆம் இருக்கும் ஆர்ந்த ஆர்ந்த ஆ சொல்லும்படியான நாடகாசான் அன்னாரு
இதே ஊரை சேர்ந்த மணலிப்பட்டை சேர்ந்த பாரத புகழ் அப்படி என்று சொல்ல முடியாத சுந்தரமூர்த்தி நாடக ஆசான். அது மட்டும் கிடையாது, இதோ அபூர்மா நகரத்தை சேர்ந்த
ஆர்ந்த
கவி குயில் காளிதாஸ் ஐயாவுடைய பாதார கமலத்திற்கும் அதே அகூரை சேர்ந்த ரத்னவேல் நாடக ஆசிரியர் பாதார கமலத்திற்கும் இதோ இந்த ஊரை சேர்ந்த மணலிப்பட்டி நீலமேக நாடக ஆசிரியருடைய பாதார கமலத்திற்கும்
ஆ ஆலயத்திற்கும் ஆர்ந்த ஆ திருவடிக்கும் ஆமா ஆமா
மத்திய இல்லையா?
கேரளா
கேரளா தானே, கேரளா தானே.
ஏய், திண்டிவனத்து புருஷோத்
கேரளா தான் ஏமா? ஏ நான் சொல்றத கேட்க மாட்டேன், அவங்க சொல்றத கேட்பேன். கேரளா தான்.
கேரளா.
ஆமா, வளர்த்தி வளர்த்தி மாமியார் ஊரு.
உண்மையிலே ஓடிட்டாங்க.
அங்க இருந்து கூடி ஆளு.
ஆமா, கே கேரளா சொந்த ஊரு, வளர்த்தி மாமியார் ஊரு.
ஆ, அது மட்டும் கிடையாது, புருஷோத் நாடக ஆசிரியர் கிருஷ்ணா நாடக
ஆ ஆமா, திண்டிவனத்துல திண்டிவனத்துல இருபது நாளும் கொண்டாட்டமா.
என்ன?
ஹோட்டல் கடை வச்சுக்கிறான்.
ஆ,
அந்த சாமி மேல போற ஒரு எலுமிச்சை மரத்தை கூட விட மாட்டான், எடுத்து போறான் காலகட்டம். கோயில கட்டி வைக்கிற வாழைக்காயை புட்டு விடுவான். அவன் வேலை அதே தான்.
ஐயோ, இங்க எதனா எடுத்துன்னு போட போறானே.
எல்லாத்தையும் எடுத்து போடுவான். நம்ம குஞ்சி கொட்டையெல்லாம் வேலை போடுவான்.
உள் உள்ளூரா இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையா வச்சிருங்க ஆளை.
ஐயோ எப்பா பத்திரமா வச்சிருக்கேன் புளி எல்லாத்தையும்.
அப்படி அனைவருடைய பாதாரம் ஆலயத்திலே இருக்கும்படியான ஹரிகர சுதன் ஐயனார் அப்பன் ஆனந்த சித்தன் ஹரிகர சுதன் என்று சொல்லும்படியான ஐயாவுடைய பாதார வணக்கத்திற்கும் உமக்கும் அடியேன் அற்பார்ந்த வணக்கம்.
திருவடிக்கம் ஆ புலை அப்பன் ஆ சொல்லக்கூடிய ஆதார வணக்கம். ம் ஆ இருந்தால்
பதியாகி மன்னவந்தா மனைவி அமிர்த வள்ளி வந்திருக்கேன்னு வார்த்தை ஆகட்டும்.
யாரு
அவன்
அமிர்த அமிர்த
தைரியமா சொல்ல, எங்க அண்ணி இல்ல, தைரியமா சொல்லு.
அமிர்தவல்லி வந்துட்டாங்க.
ஆ வந்திருந்தால் தடை இன்றி வழிவிடு.
ம் நன்றி சொல்றேன் போ. என்ன தள்ளு இருக்குது?
வரட்டுமா?
போமா, அட்டு போட்ட மாடா போ, அட்டை மாடா போவாத.
அப்படியே இருக்குது, உட்காரு. உன்னை பார்த்தாலே கண்ணு போடுற மாதிரி தான் இருக்கு. என் மன்னவரே, என் மன்னவரே, வீரத்தீரும் மனைவா இருக்கும்படியான அமிர்த வள்ளி ஓட்டோட்டமா ஓடி வந்து தங்களுடைய வாதத்தில் அநேக போய் வந்தாங்க.
தேவி எழுந்துரு.
ஆஹ் நம்பி கால் தள்ளி
ஆசீர்வாதமே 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 எங்கு உனக்கு ஆசீர்வாதமே எங்கு உனக்கு ஒரு ஆசீர்வாத குணம் மங்கையர். தேவி ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் மாதத்தில் வந்தபடியால் நீண்டாசி பற்றி வாழ்ந்திருக்க கடவாய்.
ஓடி வந்து ஆனால் ஒரு நபிகாலி பள்ளி எட்டு திக்கும்
ஏழு தேவி
இந்தியா தினத்திலே தேச ராஜாக்கள் எல்லாம் இருந்தபடியான சபை மார்க்கமா தாதி மார்களை விடுத்து அழைத்த காரணம் என்ன காரணம்?
ஏ அதானே அடி அந்த தேடி தேவி தேவி ஏனென்றால் ராஜ ராஜாக்கள் சூழ்ந்த சபையிலே உன்னை ஏன் அழைத்தேன் என்றால் இந்திய நேரத்திலே திக்கி விஜயமாக சென்று எந்த நாட்டிலே என்னை வெல்லவோ கொல்லவோ ஒரு ஆடவர் உண்டோ என்று தேடி வர நான் சென்று வர போய் வரட்டுமா?
ஆ, ஏனென்றா ஆமா அப்படி என்று அதுதான் சொல்லணும்.
தேவி
திக்குவிஜம் சென்று
திக்கி விஜயமாக சென்று தேசா தேசங்களில் என்னை போன்று ஒரு வீரன் இருக்கின்றானா அல்லது என்னை வெல்லும் திறமை உள்ளவன்
வீரன் இருக்கின்றானா?
ஆ இருக்கிறானா பாக்கணும்.
ஒருவன் இருக்கின்றான் என்று பார்த்து வர வேண்டும்.
என்ன சொல்ற சொல்லுமா
நான் என்ன சொல்றேன்னா, சண்டைக்கு போனாதானே நம்ம தடுக்கணும்.
தடுக்கணும்.
அவர் வீரத்தீர யாராவது இருக்கிறாங்களா?
அப்படின்னு பாக்க போறாரு.
யார் ஊரு?
ஏமா ஆதியாமன் தான் போவாரு சந்தைக்கு, இன்னைக்கு ஏன் போறாரு?
ஏன் செவ்வாய்க்கிழமெல்லாம் போன வேணாம் நான் சொல்றேன் இல்ல, மலையடிப்பட்டு சந்தை செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை என்ன ஒரு சந்தை?
வர வர மாட்டாமா கூட்டை போட்டு வருவான்.
இவங்க என்ன ஊரு?
அவன் உடம்பு
போய் நாம எல்லாம் பக்கத்து பக்கத்து
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல தானே. அவன் பேச்ச அவன் பேச்ச கேட்காத.
ஏடி, ஐயோ,
ஓய் போவாத, அவன் பேச்ச கேட்டு நடக்காத.
அதனால வேண்டி
தோழா
ஆஹ் நல்ல முறையோடு தேச தேசங்கள் ஏகி யாராவது வீரர் இருக்கின்றாரா அப்படி என்று
தேவி ஏகி
பார்க்கணும்.
பார்த்து வர வேண்டும்.
சரி, என்ன சொல்ற?
அதனால நல்ல முறையோடு ஒரு குறை இல்லாமல் ஐயா போய் வரும் மன்னவரே.
நல்ல முறையோடு சொல்லு. இப்ப சொல்லு.
அவன் போய் அவன் பொண்டாட்டிக்கா சொல்றோம்.
போய் வாரு மன்னவரே. ஆஹ் என்னங்க மயிறு?
அட விடுங்க, என்ன
என்ன சத்தியம் அவுத்துட்டு வரேன். நான் சட்டையை அவுத்துட்டு வரேன்.
நான் சாட்டி நான் அவுத்து வரேன்.
ஐயோ அடிக்காதீங்க.
ஏய் நீலா, நீலா இங்க வா, அந்த பக்கம் புடி.
வாணாமா வாணாமா, ஒன்றா வச்சுருப்பாமா.
அம்மா எல்லாம் போயிடுச்சு பாப்பா.
அதே அண்டி மாட்டிட்டு பாரு. லாரி சொல்ல போறது என்ன?
வாடா டேய்.
நல்லபடியோடு சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள்.
ஆ ஆ என் தேவியா விநாயகருக்கு. ஓ தேவியா விநாயகருக்கு. ஓ தேவியா தேவியா தானாதங்கே. ஆ டேய் டேய் டேய்.
ஆஹா, பிரகாரம் வந்து விட்டோம்.
நாரதர் தெரிவித்த பிரகாரம் மரகதபுரி பட்டினம் பார்த்தாயா?
ஆஹா.
வண்ண வண்ண குழப்பு.